2000ஸ்ல தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகையா வலம் வந்தவங்க தான் ஆக்ட்ரஸ் தேவயானி. இவங்க தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு பல லாங்குவேஜஸ்ல நடிச்சிருக்காங்க. படங்கள்ல மட்டும் இல்லாமல் சன் டிவில டெலிகாஸ்டான கோலங்கள் சீரியல் ரொம்ப பெரிய அளவில் வெற்றி பெற்றது. ஆக்ட்ரஸ் தேவயானி டைரக்டர் ராஜ்குமரன் டைரக்ட் பண்ண படத்துல நடிச்சப்போ ரெண்டு பேருக்கும் காதல் வந்து குடும்பத்தோட எதிர்ப்பை மீறி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ராஜ்குமாரன் தேவயானிக்கு இனியா, பிரியங்கான்னு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் பொண்ணு இனியா ஜீ தமிழ் டிவில டெலிகாஸ்டான சரிகமபா சீசன் 5ல கண்டஸ்டன்ட்டா கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம சூப்பரா மியூசிக் கத்துக்கிட்டு நேர்த்தியா பாடி அசத்தின இனியா பல ரவுண்ட்ஸ்ல அசத்தலான பாட்டு பாடி ஜட்ஜஸோட மனசுல இடம் பிடிச்சிருந்தாங்க. ஆனா ஃபைனல்ஸ்ல அவங்க கலந்துக்கிற வாய்ப்பை தவறிட்டாங்க. ஸோ இப்போ இனியா படம் ஒன்றுல ஹீரோயினா கமிட் ஆகியிருக்கிறதா தகவல் வருது. தெலுங்கு டைரக்டர் ராம் ஜெகதீஷ் டைரக்ஷன்ல சாய்குமார் நடிப்புல இந்த வருஷம் மார்ச் மாசம் கோர்ட் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகி நல்ல வசூலையும் விமர்சனத்தையும் வாங்கியிருந்தது. இந்த படத்தோட தமிழ் வெளியீட்டு உரிமையை தியாகராஜன் வாங்கியிருக்காரு. ஸோ இந்த படத்துல ஹீரோயினா தேவயானியோட பொண்ணு இனியா கமிட் ஆகியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.